வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில், நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்ட போது, அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும். கண்ணி அறுந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் thirupadal 124. இந்த திருப்பாடல் திருப்பயணிகளின் திருப்பாடல் என்று சொல்லப்படுகிறது. எருசலேம் நகரை நோக்கி செல்கின்ற போது மக்கள் பாடி சென்ற ஒரு திருப்பாடலாக இது எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலை தாவீது அரசனுடைய திருப்பாடல் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தாவீது அரசர் தனது பதவி ஏற்றபோது பெலிஸ்தியர்கள் அவரை எதிர்கொள்ள முற்றுகையிடுகின்ற போது அவர் ஆண்டவரிடத்திலே தஞ்சம் புகின்றார். ஆண்டவரை மட்டுமே அவர் சார்ந்திருந்தார். அப்போது எழுதப்பட்ட திருப்பாடலாகவும் இது சொல்லப்படுகிறது. இன்னொரு பார்வையாக பாபிலோனிய நாட்டிலிருந்து மக்கள் விடுதலை அடைந்து திரும்பி வருகின்ற போது கடவுளை புகழ்ந்து பாடுகின்ற பாடலாகவும் இருக்கின்றது என்று சொல்லி ஒரு சில இறையியல் வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் இதிலே சொல்லப்படுகின்ற கூற்றுகள் எல்லாம் மக்கள் எங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த போது, அவருடைய சினம் எங்களுக்கு எதிராக மூண்டெழுந்த போது என்று சொல்லப்படுகின்ற போது, இது படை கருவிகள் தாக்கப்பட்டதையும் போர்கள் அவர்களை சூழ்ந்து வந்ததையும் குறிப்பிடப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே பாபிலோனிய நாட்டிலிருந்து விடுதலை பெற்று வருகின்ற போது பாடிய பாடலாகவும் இந்த பாடல் இருப்பதாக விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த திருப்பாடல் தாவீது அரசன் கடவுளை மட்டுமே சார்ந்து இருப்பதாக சொல்லுகின்றார். ஆகவேதான் இந்த திருப்பாடலின் தொடக்கத்திலேயே கடவுள் நம் சார்பாக இருந்திராவிடில் என்று சொல்லிதான் இந்த திருப்பாடல் துவங்குகின்றது. கடவுள் நம் சார்பாக இருந்திராவிடில் நமது வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்திருக்கும், நமது வாழ்வு ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். ஆகவே கடவுள் நம் சார்பாக இருக்கின்றார். ஆகவே தாவீது அரசனுடைய வாழ்க்கையிலே கடந்த காலத்திலும் கடவுள் அவரோடு இருந்து பல்வேறு விதமான எதிரிகளிடமிருந்து அவரை காப்பாற்றினார். அதே போல இப்போதும் ஆண்டவர் அவரை பாதுகாக்கின்றார், வழி நடத்துகின்றார். ஆகவே கடவுள் நம் சார்பாக இருக்கின்றார் என்று சொல்லி தனது நம்பிக்கையை அவர் அறிக்கையிடுகின்றார். ஒருவேளை கடவுள் நம் சார்பாக இருந்திராவிடில் நாம் ஒன்றுமில்லாமல் போயிருப்போம் என்கின்றார். ஆகவே கடவுள் மட்டுமே தனது சார்பாக இருக்கின்றார். கடவுள் மட்டுமே தனது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை உறுதிப்படுத்துகின்றார். ஆகவே கடவுளை மட்டுமே சார்ந்து வாழ்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே கடவுளை நம் சார்பாக வைத்திருக்கின்ற போது கடவுள் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேல் என்கின்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இம்மானுவேல் என்கின்ற அனுபவம் நம்மோடு இருக்கின்ற போது நமது வாழ்வில் சந்திக்கின்ற சவால்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இவற்றிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளையும் கடவுள் பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் கொடுக்கின்றது. ஆகவேதான் விடுதலை பயணம் 14:14 நாம் வாசிக்கின்றோம். நீங்கள் அமைதியாயிருங்கள், கடவுள் உங்களுக்காக போரிடுவார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். ஆகவே கடவுள் நம் சார்பாக இருக்கின்றார், நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த இம்மானுவேல் அனுபவத்தை நாம் பெறுகின்ற போது கடவுள் நம்மை வழி நடத்துகின்றார், ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே நமது வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்களை நாம் சந்திக்கின்றோம். உடன் வாழ்கின்ற மனிதர்கள் நமக்கு எதிராக அவர்கள் கிளர்ந்தெழலாம், அல்லது நமக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்யலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கடவுளை சார்ந்து வாழ்கின்ற போது கடவுள் நம்மை காப்பாற்றுவார். ஆகவேதான் இந்த திருப்பாடல் வேட கண்ணினின்று தப்பித்த பறவை போல் ஆனோம் என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஒரு பறவையை குறித்து வேடன் கண்ணி வைக்கின்ற போது அந்த பறவை எப்படி தப்பித்து தனது உயிரை காப்பாற்றிக் கொள்கின்றதோ அதே போல நாமும் பல்வேறு விதமான கண்ணியினின்று நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. அது தவறான பழக்கமாக இருக்கலாம், அல்லது குடி பழக்கமாக இருக்கலாம், போதை பழக்கமாக இருக்கலாம், நேரத்தை வீணாக்குவதாக இருக்கலாம், பிறரை பற்றி குறை கூறுவதாக இருக்கலாம். இதுபோல பல்வேறு விதமான நமது பலவீனமாகிய கண்ணிகளிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்கின்ற போது நமது ஆன்மா பாதுகாக்கப்படும். அப்போது ஆண்டவர் நம் சார்பாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற போது கடவுளுடைய செயல்பாடுகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கடவுளுடைய திட்டங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடவுள் நேர்மையானவரை எப்போதுமே கைவிடுவதில்லை. நேர்மையானவர்கள் கடவுளுடைய பார்வையில் என்றும் விலைமதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே கடவுளுடைய இருப்பை நாம் எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இம்மானுவேலாக இருக்கின்றார், நம்மோடு இருக்கின்றார், எப்பொழுதும் நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என்கின்ற ஒரு மனநிலையை நாம் பெறுவோம். ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, நீர் எங்களை நேசிக்கின்றீர். நேசிப்பதோடு இல்லாமல் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். உமது உடனிருப்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டுணர்ந்து உமது உடனிருப்பின் வழியாக வருகின்ற ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை வழிநடத்தியருளும், ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.